ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம அவத்தை சமநிலை பார்த்துட்டு வரோம். முதலாவது அவத்தை சமநிலையில எப்படி ரவோற்ற விதியை நிறுவுறது, அடுத்து ரவோற்ற விதியை இயல்புகள், அடுத்தது ரவோற்ற விதியை இயல்பு கரைசல், மறைவிலக கரைசல். அதுபோல பார்க்க போகிறது பகுதியோட காட்சி வடிவம். பகுதியோட காட்சி வடிவம் ரோஹிலே கழிச்சிருக்கு போகிற ஐடியா வந்து எப்படி நம்ம அவத்தை சமநிலையை எப்படி அதை பயன்படுத்தலாம் விஷயத்தை பார்க்கலாம். பகுதிபட காட்சி வடிவம் என்பது ஒன்றுடன் ஒன்று கலக்கும் தகவுடைய ரவோட்டின் விதிக்கு அமைவாக நடக்கக்கூடிய இரு திரவங்களை கொண்ட கலவையிலிருந்து அத்திரவங்களை 100% தூயதாக பிரித்தெடுக்க பயன்படுத்தப்படும் முறை பகுதிபட காட்சி வடிவம் எனப்படும். என்ன சொல்றாங்க? ஒன்றுடன் ஒன்று கலக்கும் தகவலுடைய ரவோட்டின் விதிக்கு அமைவாக நடக்கக்கூடிய இரு திரவங்களை கொண்ட அமைவாக இரு திரவங்களை கலவையிலிருந்து அத்திரவங்கள் கலவையிலிருந்து அத்திரவங்களை 100% தூயதாக பிரித்தெடுக்க பயன்படும் முறையில் என்ன சொல்லுவோம்? பகுதிவாட காட்சி வந்து. சரியா? இப்ப செய்வோம்? இதில் இருக்கிற ஒவ்வொரு கூறுகளை பொருத்தி பார்ப்போம். முதலாவது இருக்கிற ஒரு வெப்பமானி, வருகிறது வெப்பமானி, வெப்பமானி வருகிறது சொல்லுவோம். இவைக்கும் ஒடுக்கின்னு சொல்லுவோம். இவைக்கும் ஒடுக்கின்னு சொல்லுவோம். வருகிறது சொல்லுவோம் சிறுமணி. இந்த பொத்தத்தா போட்டு சிறுமணி. வருகிறது மொத்தமாக சொல்லுவோம் பகுதிப்படுத்தும் நிறம் அல்லது பிரிகை பகுதி.
பிரிகை தூண், பிரிகை அல்லது பிரிகை தூண் சொல்லுவோம். சொல்லுவோம். இது வந்துட்டு வடிகலன் அல்லது கொதிகலன், வடிகலன் அல்லது கொதிகலன் சொல்லுவோம். கொதிகலன் என்று சொல்லுவோம். இதுக்குள்ள இருக்கிற ஒரு திரவக்கலவை A+ இதுக்குள்ள இருக்கிற உதாரணத்துக்கு திரவக்கலவை பொதுவாக இருக்கிறாங்க. நரிகதை சொல்லுவோம். வாங்கி அல்லது ஏந்தி கலன். நரிகதை சொல்லுவோம். வாங்கி அல்லது ஏந்தி கலன் என்று சொல்லுவோம். வாங்கி அல்லது ஏந்தி கலன் சொல்லுவோம். நரிகால் வந்து இந்த திரவம் ஏ சொல்லுவோம். சரி, மொத்த பகுதியை சேர்த்து தான் சொல்லுவோம். பகுதிப்பட காட்சி வடிவம் உபகரணங்கள் தெரியும். இதுல நீர் வந்து எப்படி சொல்லுவோம்னா, இந்த திசையில செலுத்தினா அவன் செய்வாங்க, இந்த திசையில சொல்லுவோம் உடனோட்டம். சரி சரி, ரைட். அப்ப இதுல எப்ப என்ன செய்யலாம்? இலட்சிய நடத்தை இலட்சிய நடத்தை கிட்டத்தட்ட இலட்சிய நடத்தையை காட்டுறதுக்கு அமைவா வாராதுன்னு செய்யலாம். இதை பயன்படுத்தி நம்ம பிரிக்கிறோம். சரியா? இப்படி இந்த ரெண்டு பேரை பிரிக்க பயன்படுத்துகிற இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னா வேறுபட்ட அதாவது வித்தியாசமான கொதிகளை கொதிநிலைகளுக்கு ஒரு வேறுபாடு. உதாரணத்துக்கு ஒரு ஆள் டக்குன்னு கொதிக்கணும், இன்னொரு ஆள் கொஞ்சம் நல்லா லேட் ஆகி கொதிக்கணும். வித்தியாசம் கூட செய்யலாம். தூய முறையில் நம்ம பிரிச்சு எடுத்துக்கணும். சரியா? இப்போ எப்படி தான் பகுதிப்பட காட்சி வடித்தல நம்ம வரைவு மூலம் விளக்கப்படுத்தி பார்த்தோம்னா, நான் வரைவு மாதிரி வரைகள். சரி, எனக்கு தெரியும் கொதிநிலை அவத்தை வரைக்கும் வரும். லட்சியம் நடந்தது காட்டோரம் தான் இந்த மாதிரி வரும். அப்ப நான் போகிறது கொதிநிலை அமைப்பு, கொதிநிலை அமைப்பு வரைக்கும் கொதிநிலை அமைப்பு. நான் ஏபி ரெண்டு பேருமையும் ஏபி ரெண்டு பேருமையும் ஆவி பரப்பு ஏவி கூட தூய வாயு ஏவி கூட தூய பரப்பு. அப்ப இதுல என்ன செய்யலாம்? கொதிநிலை ஆவி குறைஞ்சாலும் மாறி சரி, அப்ப நான் சொல்லுவேன் சார், இதுல கூட இருக்கிறது C1, இருக்கிறது குறைய இருக்கிறது A1. எப்படி இந்த தத்துவம் பயன்படுத்தி பாருங்க. இந்த வரைபடம் எனக்கு தெரியும். கொதிங்க கூட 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 ஆசமையான குறித்த வெப்பநிலையில் இருக்க வேண்டிய வாயு வாயு தெரியும். வெப்பநிலையை குறைஞ்சு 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 வரப்போக நல்லா இந்த வாயு திரவ சமநிலை. உதாரணத்துக்கு எடுக்க இப்போ ரெண்டு பேரும் இருக்கிற மூணு கிண்ணத்தை நான் ஒரு தொகுதியோட எடுத்துருக்கேன். அந்த தொகுதியில மூணு கிண்ணத்தை C1 இருக்கு. சரியா? C1 இருக்கு. அந்த C1 தான் இருக்கு. XA XB C தனி ஒன்று இருக்காது, XB பூஜ்ஜியம் இருக்காது, இங்கே XB ஒன்று இருக்காது, XA பூஜ்ஜியம் இருக்காது. சரியா? ரைட். இப்போ பாருங்க, இப்போ தொகுதி இருக்கிற அமைப்பை நான் எடுக்கேன். C1 திரவம் இருக்காது, இதில் C1 இருக்கு. சரியா? C1 இருக்கு. இவரை நான் என்ன செய்வேன்? அப்ப இந்த C1 என்ற இடத்துல எனக்கு விளங்குது. ரைட். நான் என்ன எடுக்கேன்? சைக்கிள் அப்ப C1 என்ற இடத்துல யாரும் கூட இந்த புள்ளியை பார்த்தோன்னு வேற என்ன செய்வாங்க? இந்த செய்வ குறைஞ்சிட்டு போறாரு. வேற என்ன செய்வாங்க? இந்த செய்வ இந்த திசையில நீங்க போறாங்க, கூடிட்டு போறாங்க. இந்த இடத்துல பார்க்கக்குள்ள எனக்கு யாரு கூட இருக்காரு? XB கூட மூணு பின்னம் கூட இருக்கும். XA மூணு பின்னம் வந்து குறையும். இந்த புள்ளி. இப்போ நான் எடுத்தேன். வேற என்ன செய்ய வேண்டாம்? கொதிக்க வைக்கணும். சரியா? இப்ப என்ன செய்ய வேண்டாம்? இப்போ கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்க என்ன நடக்கும்? ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை கூட்டி கூட்டி போறேன். வெப்பநிலையை இந்த மாதிரி கூட்டி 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 போறேன். இந்த இருக்கிற புள்ளிக்காரங்க என்ன செய்யறாரு? அவத்தை மாற்றம் நடக்க என்ன செய்யறாரு? திரவமா இருக்கிற ஒரு ஆள் இந்த முதலாவது புள்ளியில என்ன செய்யறாரு? வாயுவா மாற ஆரம்பிக்கிறார். அப்ப என்ன செய்யும்? இந்த புள்ளி இந்த ஃபுல்லா ஆவியா மாறி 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 வெப்பநிலை அதோட கூட என்ன செய்வார்? இதுல அவத்தை மாற்றம் நடக்குது. அப்படியே இதுக்கு போக நடக்காது. இதுக்கு இப்ப நடக்கிறது வந்து அவத்தை மாற்றம் மட்டும். வெப்பநிலையில எந்த அதிகரிப்பும் இல்லை. இந்த புள்ளியில என்ன செய்வாரு? ஸ்டார்ட் பண்ணுவாரு. என்ன மாறுறதுக்கு திரவம் வாயுவா மாறுறது ஆரம்பிப்பாரு. அப்படி என்ன செய்வாருன்னா அந்த ஆவியை நான் என்ன செய்வேன்? இப்ப வந்து ஆவி அவ்வளோத்தையும் ஒதுக்கி எடுக்கணும். இப்போ ஒதுக்கி எடுக்கணும். இப்போ என்ன செய்வாருன்னா நல்லா பாருங்க. என்ன செய்வாங்கன்னா அப்ப அவர் என்ன? சரி, அப்ப C2 என்ன சொன்னா, C2 என்ன சொன்னா, இப்ப இந்த வந்து இந்த வாயு இப்போ அவரை நான் ஒதுக்கணும்னு சொன்னா இவங்க வைப்பாரு. இந்த இருக்குது திரவ புள்ளி வைப்பாரு. இந்த இருக்குது திரவ புள்ளி. சரி, அப்ப திரவ புள்ளி வந்ததா இப்ப எனக்கு புதிய அமைப்பு C2. அந்த C2 பார்க்கக்குள்ள, இந்த C2 பார்க்கக்குள்ள இப்ப எனக்கு யாரு கூட இருக்காரு? இந்த ஏ என்றவருக்கு கூட இருக்காரு. இது C1 வந்தது. இப்ப C2 பார்த்தோம்னா XA வந்துட்டு கூட XB அளவு என்ன நடந்தது? ஆவிப்பரப்பு கூடிய ஆள் என்ன செஞ்சாரு? இப்ப என்ன செய்யணும்? இப்ப இந்த C2ன்னு சொல்லி வந்த புதிய ஆளு வருகிற ஆளு என்ன செய்யணும்னா திருப்பி நான் என்ன செய்வேன்? கொதிக்க வைக்கணும். அப்ப கொதிக்க வைக்கணும்னா திரவத்தை கொண்டு போய் திருப்பி ஊற்றி திருப்பி கொதிக்க வைக்கணும். திருப்பி கொதிக்க வச்சு என்ன செய்வாரு? தருகிற வெப்பநிலை கூடி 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 போகும். ஒரு கட்டத்துக்கு இந்த புள்ளியை வரக்குள்ள என்ன செய்வாரு? இதுல இருக்கிற இந்த திரவம் என்ன மாற பார்ப்பாரு? வாயுவா மாற பார்ப்பாரு. இப்ப வாயுவா மாற பார்ப்பாரு. பின்ன எந்த வரைக்கும் வரும்போது இந்த வரைக்கும் வரும்போது. இப்ப இவரு நான் என்ன செய்வேன்டா, இப்ப திருப்பி இந்த ஒடுக்கிக்குள்ளார ஒடுக்கி திரவமா மாறக்கூடாது. இப்ப என்ன செய்வாரு? இந்த வரைக்கும் திரவம் இருக்கும். சரிங்களா? இப்ப வாங்க. இந்த ஒடுக்கிக்குள்ள இப்ப புதுசா வந்து C3 ரெண்டாம் புள்ளியில பார்க்கணும், நல்லா குறைஞ்சி. அப்ப என்ன செய்வார்? இப்ப C3 வந்து ஆரம்பத்துல இருந்ததை பார்க்க என்ன நடக்கும்? எக்ஸ் அளவு இன்னும் நல்லா கூடியிருக்கு, எக்ஸ் பி அளவு இன்னும் நல்லா குறைஞ்சிருக்கு. அப்ப இதைத்தான் சொல்லுது மதிப்பு என்ன பகுதி வட காட்சி படித்தது. சரியானே? இப்ப பாருங்க, இதுல இருந்து நான் இருக்கக்கூடிய முடிவு, இதுல இருந்து நான் இருக்கக்கூடிய முடிவு வரைக்கும் வந்து பார்க்க எனக்கு விளங்குது. என்ன நடக்கும்? முதலாவது நான் C1 என்ற அமைப்பு எடுத்தேன். C1 என்று இருக்கிற அமைப்பில் இருக்கிற அமைப்பு இவர கொதிநிலையை நான் T1 என்று இவர் என்ன செஞ்சேன்? இவரை கொதிக்க வச்சேன். வெப்பநிலையை கூட்டிகிட்டே போனேன். வெப்பநிலையை கூட்டிட்டு போகும்போது இந்த இருக்கிற T1 வெப்பநிலையில அவர் என்ன மாற ஆரம்பிச்சார்? கொதிச்சு திரவமா இல்லாமல் வாயுவா மாற ஆரம்பிச்சார். இப்ப இதுக்குள்ள என்ன நடக்குது? அவத்தை மாற்றம் நடக்குது. இந்த புள்ளி ஃபுல்லாவே நடக்குது அவத்தை மாற்றம். எங்க இருந்து இங்க வருது? அதே இருந்த மூலக்கூறுகள் எல்லாரும் என்ன மாறாரு? திரவாவத்தை வந்து வாயு அவத்தை வாயு அவத்தை வந்த ஆக்களை இவங்களோட வாயு அவத்தையில் என்ன மூழ்கின இருக்குன்னு பார்த்தா நான் அப்படி செய்யும் இன்ஸ்டன்ட் பண்ணி பார்த்தேன். இந்த இருக்கிற புள்ளி தான் அவருக்கு வாயு கொஞ்சம் மூழ்கின மாதிரி. சரி, இப்ப அந்த வாயு என்ன செய்வார்? இந்த ஒடுக்கி மூலம் புறம் வந்த முறையில நீரை மூலம் என்ன செய்வாரு? ஒடுக்கப்பட்டு திரவமாவாரு. அப்ப என்ன நடக்கும்? இதுக்குள்ள அவத்தை மாற்றம் நடக்கும். அப்ப பார்த்தேன்னு சொன்னா இந்த வாயு அவத்தையில அந்த மூழ்கினம் அப்படியே என்ன செய்வார்? திரவாவத்தை அதே மூலமா இருக்கும். இந்த இருக்கிற C2. இந்த வந்துட்டு C2 சொல்லி எடுத்தோம். அப்ப ஆரம்பத்துல நான் C1 எடுத்தேன், இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு C2. இப்ப என்ன செய்யறேன்? இதுக்குள்ள இதாக வேற எடுத்து இந்த இருக்கிற C2 வந்து திருப்பி இதுல போட்டு திருப்பி கொதிக்க வைக்கணும். அப்ப திருப்பி கொதிக்க வச்சா என்ன நடக்கும்? திருப்பி வெப்பநிலையை கூட்டிட்டு போக இந்த வெப்பநிலையில என்ன செய்றாரு? கொதிக்க ஆரம்பிக்காரு. அப்ப அந்த வெப்பநிலை தான் T2 என்ன. அப்ப எனக்கு வந்து அப்ப T1 பார்க்க என்ன செய்றாரு? T2 ஆகும் குறையத்தார். சரியா? அப்ப திருப்பி என்ன செய்வேன்? அப்ப அவரை கொதிக்க வைக்க, அவரை கொதிக்க வைக்க போக என்ன நடக்கும்? ஒரு கட்டத்துல திரவ அவத்தை சமநிலை என்ன திரவம் வந்து ஆவியா மாற ஆரம்பித்தாரு. அப்ப அதை புள்ளிய நீதி பார்த்தேன்னு சொன்னா திரவ மூழ்கினர் இந்த இருக்கிறவர் வாயு மூழ்கினர் இந்த மாதிரி மாறும். அப்ப அவரை குளிர்த்தினர் இந்த இருக்கிற பரப்பு அவரை குளிர்த்தி எடுக்கணும்னு சொன்னா C3 மூழ்கின பரப்பு. இப்ப நான் இதை அப்படியே தொடர்ச்சியா செஞ்சுட்டு போகக்கூடாது. எனக்கு தொகுதியை ஆரம்பத்துல பயன்படுத்தின கொதிநிலையை பார்க்கணும், கொதிக்கிற நிலையை பார்க்கணும். போக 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 என்ன செய்வாங்க? கொதிநிலை குறைஞ்சிட்டு போறாரு.
இப்படி எல்லாம் தடவையை பிரிச்சு கொதிநிலையும் குறைஞ்சிட்டு போகும். எனக்கு ஆவிப்பரப்பு இந்த கூடினால் என்ன செய்வார்? அவங்க மூழ்பின்னம் அதிகரித்து போகும். அப்ப நான் கடைசியில செல்லுவேன். இந்த உதாரணத்துக்கு இங்க இருந்த மூழ்பின்னத்தை நான் எடுக்கவா? இப்ப வந்துட்டு உதாரணத்துக்கு எடுக்கும் C1, அதை பார்க்க C2, C. அப்ப மூழ்பின்னம் என்ன செஞ்சு? உதாரணத்துக்கு இந்த இருக்கிறார் எக்ஸ்ட்ரா மூழ்பின்னத்தை எடுத்துட்டு போகணும். இந்த 1 0 சமம் ஒரு 0.2 உதாரணத்துக்கு எடுக்கும். இப்போ 0.2 C2 எடுக்கலாம். இது வந்துட்டு ஒரு 0.8, 0.8 வரும் மூழ்பின்னம். இது 0.85, 0.85. இந்த மாதிரி அது எனக்கு வழங்கி மூழ்பின்னம் அதிகரிச்சுட்டு போகுது, கொதிநிலையிலிருந்து போறாரு, கொதிநிலை குறைஞ்சிட்டு போறாரு, கொதிநிலை குறைஞ்சிட்டு போறாரு, மூழ்பின்னம் என்ன செஞ்சு போகுது? அதிகரிச்சுட்டு போகுது. அப்ப C1 பார்க்க C2 கூட C2 பார்க்க இந்த மாதிரி எனக்கு என்னாம் தடவை நான் பிரிக்க கூட என்ன நடக்கும்? கிட்டத்தட்ட மூணு பின்னம் ஒன்றா வருது. அப்ப மூணு பின்னம் ஆவி பரப்பு கூடியாகும், மூணு பின்னம் என்ன செய்யும்? ஒன்றா வரப்போகுது. அப்ப ஒன்றா வருதுண்டா அவர் மட்டும் தூய கிடைக்க வருவாரு, தூயதாக கிடைக்க வருவாரு. அப்ப அதைத்தான் செல்வமே என்ன செய்யும்? சரியானே? பாருங்க. சரி, இதை அழிச்சு. சரி, வருகிறவர்கள் பிரிகை பகுதி பட காட்சி உதாரணத்தை பார்ப்போம். வருகிற பிரிகை தூண் என்ன செய்வார்னா, இப்படி நம்ம பல தடவைகள் இப்படி ஆவியாக்கி ஒடுக்கி திருப்பி கொண்டு வந்து அவரை கொண்டு திருப்பி ஆவியாக்கி ஒடுக்கி இப்படி பல தடவைகள் செய்கிற வேலை இல்லை. ஒரே தடவைகள் செய்யறதுக்கு என்ன செய்வார்? நம்ம இந்த பிரிகை தூணை பயன்படுத்தி. சரி, முதலாவது பிரிகை ஏன் பயன்படுத்துறது? பிரிகை தூண். பிரிகை தூண் பயன்பாடு என்ன? பல தடவைகளில் நடைபெறுகின்ற பகுதிபட காட்சி, நடைபெறுகின்ற பகுதிபட காட்சிகள் செயற்பாட்டை ஒரே தடவையில் மேற்கொள்ள உதவும். ஒரே தடவையில் மேற்கொள்ள உதவும். மேற்கொள்ள. சரியா?
இந்த பகுதிபட காய்ச்சி வடிப்பதில் பிரயோகங்கள் என்னென்ன பயன்படும்? சரி, பிரயோகங்கள் ஒன்று சொல்லலாம். மசகு எண்ணெயிலிருந்து பெட்ரோலிய கூறுகளை பிரித்தது. முதலாவது மசகு எண்ணெய் இருந்து பெட்ரோலிய கூறுகளை பிரித்தது. பெட்ரோலிய கூறுகளை பிரித்தது. சரி, இரண்டாவது ஏபர் முறை அமோனியா தயாரிப்பிற்கு திரவ வளியினை பகுதிபட காய்ச்சி விடுவோம். திரவ வளியினை பகுதிபட காய்ச்சி. இது எங்க பயன்படும்? ஏபர் முறை அமோனியா தயாரிப்பு. ஏபர் முறை அமோனியா தயாரிப்பு. சரி, அடுத்தது சாராயம் தயாரிப்பு. சாராய தயாரிப்பு. சரி, இப்போ பார்க்க போறது கொதிநீராய் காய்ச்சலுக்கு. கொதிநீராய் காய்ச்சலுக்குல நமக்கு தெரியும், இந்த சாற்றெண்ணெய்களை பிரித்தெடுக்கிறதுக்கு பயன்படும். இது எப்படி செய்யறோம் சொன்னால், டிரெக்டா போட்டு ஆவியாக்க மாட்டோம். ஏன் அவ வந்துட்டு என்ன செய்வாங்க, பிரிஞ்சு போகக்கூடிய ஆட்கள் அடிப்பாங்க, சிதைவடையக்கூடிய ஆட்கள் அடிப்பாங்க. அதால என்ன செய்வோம்னா, முதலாவது தூய நீர் என்ன செய்வோம், ஆவியாக்கி அந்த ஆவி மூலத்தை கொண்டு போய் இந்த மோத்தி வச்சு இங்க என்ன செய்யுங்க, இங்க இருந்து ஆவி போடுவாங்க. இவர் என்ன செய்வாங்க சொன்னா, ஒன்றோட ரெண்டு பேரும் கலக்க மாட்டாங்க. அதால என்ன செய்ய மாட்டாரு, இப்ப ரெண்டு பேரும் தனித்தனியாக செய்வாங்க. ஆவி நிலையில வார துளியாய் வார ஆவி தனியாக நீர் மட்டும் வருவார், நீராவி மட்டும் இங்கிருந்து போற குழாயில நீராவியும் ஆவி நிலையில சாரணை ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழாய்க்குள்ளா போவாங்க. போக நம்ம என்ன செய்வோம், இங்க முரணோட்ட முறையில நீரை செலுத்த திரவ நீரை செலுத்த என்ன செய்யும், ஆவி நிலையில இருந்தாங்க ஒதுக்கி திரவ நிலையில மாற்றி வேற ரெண்டு பேரும் என்ன செய்ய மாட்டார், நீரோட கலக்கும் தகவல் இல்லை. நீரும் இருக்கிற சாரணையும் என்ன செய்யும், ரெண்டு வேறுபட்ட படைகளாக காணப்படும். அப்ப நம்ம பிரிப்பு பயன்படுத்தி என்ன செய்யும், ரெண்டு பேரும் பிரிச்சு. சரியான அப்ப முதல்ல பாருங்க, முதலாவது நீருடன் கலக்கும் தகவற்ற திரவங்களை அவற்றின் மூலப்பொருட்களிலிருந்து பிரித்தெடுக்கும் முறை பயன்படும். முதலாவது பயன்படுத்துறது நீருடன் கலக்கும் தகவல்கள். சரி, அதாவது நீருடன் கலக்கும் தகவல் திரவங்கள் இருக்கிறது. அதுல வந்து என்ன செய்யும், அவன மூலப்பொருட்களிலிருந்து பிரித்தெடுக்கிறது இந்த முறை பயன்படுத்தப்படும். சரியான அடுத்தது திரவம் ஒன்றுடன் ஒன்று கலக்காதது, ஒன்றோட ஒன்று கலக்க மாட்டாங்க. அதால என்ன செய்யாது, ஒரு ஆள் ஆவியாக இருந்தது மற்ற ஆள் பாதிக்க மாட்டாரு. சரியா?
கலக்காதவை, ஒன்றுடன் ஒன்று கலக்காதவை. ஸோ என்ன செய்வாங்க? ஒரு கூறு ஆவியாகும் வீதத்தை, ஒரு கூறு ஆவியாகும் வீதத்தை மற்றைய கூறு பாதிக்காது. சரி, ஒரு கூறு ஆவியாகிற வீதத்தை மற்ற கூறு பாதிக்காது. இதால என்ன செய்யும்? இதுல வரக்கூடிய தனித்தனி அமுக்கங்கள கூட்டுத்தொகை அதான் என்ன செய்யப்படுது? மொத்த ஆவி அமுக்கத்தை தரப்படும். இதுக்குள்ள வந்து இருக்கிறார் யார் யார்? ஒன்று நீராவி இருக்காரு, அடுத்தது சார்பு நேரிக்காரு. மொத்த அமுக்கத்தை நான் பிபி மொத்த அமுக்கத்தை பிபி என்ன இதுக்குள்ள வரப்போறவர் யாரு? நீர தூய ரமலாவி நீரும் ஆவியாகி வராது. அடுத்தது வருகிற சார்பு. சரி, யார் வருகிறத நோட்டங்க பகுதி அமுக்கம். சரியா? அடுத்தது இப்ப கலவட மொத்த அமுக்கத்தை பார்த்தோம்னா, கலவட மொத்த அமுக்கத்தை பார்த்தோம்னா ஆவி அமுக்கம் தனியே தூய அமுக்கங்களின் உயர்வு என்பதனால் கலவையின் கொதிநிலை தூய கொதிநிலை. இப்ப பாருங்க, தூய சாறு தூய சாற்றினைட அமுக்கத்தை பார்க்க நான் அவருக்கு பீனோ சாறு. அப்ப அவரை பார்க்க இப்ப எனக்கு இந்த தொகுதியை எழுத அவர்கள் வார அமுக்கம் என்ன செய்யும்? கூட இருக்கும். ஏன் இதுல வந்துக்கிட்டு தூய ரமலாவி அமுக்கமும் சேர்ந்து வர்றது. ரைட். அப்ப தொகுதியில அமுக்கம் கூடினா என்ன நடக்கும்? கொதிநிலை குறையும். அப்ப அமுக்கமும் ஆவி அமுக்கமும் கொதிநிலையும் என்ன செய்யும்? ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு மீது சமம். ஆகவே எனக்கு கொதிநிலை என்ன செய்யும்? கொதிநிலை குறையும். இப்ப ஏன் இந்த தொகுதிக்கு பயன்படுத்தப்படாது? தனி இவரை மட்டும் நாம போட்டு ஆவியாக்கினா இவரை கொதிநிலை செய்யும்? நல்லா கூட இருக்கும். நல்லா கூட இருந்தா இவரை என்ன செய்வா? சிதைவடையக்கூடிய. சிதைவடைகிறதால இது அடைப்புகள் மாற்றம் சார்ந்து. இப்ப நம்ம இப்படி போட்டு மொத்த அமுக்கத்தை கூட்டி வரக்குள்ள அவங்க கொதிநிலை குறையும். கொதிநிலை குறைஞ்சா மூலக்கூறுகள் பிரிகை சிதைவடைதல் தவிர்க்கப்படும். இதுக்காக இந்த முறை பயன்படுது. சரியான கொதிநிலை கலவை கொதிநிலை குறையுது. அடுத்தது ரெண்டு திரவங்களும் என்ன செய்யாது? ஒன்றோட ஒன்று கலக்காதாலும் செய்யும். இலகுவான இலகுவான பிரிவு இலகுவான பிரிவு. சரி, இப்ப பாருங்க, இவர்களோட அனுகூலம். அப்ப இதுல பயன்படுத்தப்பட்ட அனுகூலம், இதுல பயன்படுத்துறதால நம்ம கிடைக்கிற அனுகூலம்.
அனுப்புதல். முதலாவது என்னது? முதலாவது என்ன சொல்லலாம்? இவர் வந்து இருக்கு ஆவி அமுக்கம் கூட இருக்காரு. ஆவி அமுக்கம் கூட இருந்தால் கொதிநிலை குறைய இருக்கு. அப்ப குறைஞ்ச கொதி நிலையில ஆவியாக இருந்தாலும் சொல்லலாம், இந்த மூலக்கூறு சிதைவடையாமல் இருக்கும். குறைந்த வெப்பநிலையில் கொதிப்பதால் சாரணை இரசாயன கட்டமைப்பு மாறாது. இரசாயன கட்டமைப்பு மாறாது. சரியா? ரெண்டாவது, அப்ப குறைஞ்ச வெப்பநிலையில கொதிக்காத என்னது? நம்ம பயன்படுத்துகிற ஃபியூல் என்ன செய்யும்? சேமிக்கப்படும். சக்தி சேமிக்கப்படும். சரி. செலவு குறையும். அடுத்தது ரெண்டு பேரும் ஒன்றோட ஒன்று கலக்காதால என்ன செய்யலாம்? லேசான பிரிவுகளை பயன்படுத்தி பிரித்தெடுக்கலாம். சரி, இப்ப இந்த கொதி நீராவி காற்று வெடித்தது யார் யார் பயன்படுத்துறது பார்த்தீங்களா? யார் யாரை பயன்படுத்தி பிரித்தெடுக்கலாம் பார்த்தீங்களா? ஒன்று, இலங்கையில பயன்படுத்துற பொதுவாக வந்து ஒன்று கருவாப்பட்டை, கருவாப்பட்டை, கருவாப்பட்டை எண்ணெய். அடுத்தது கருவா வேர் எண்ணெய், கருவா வேர் எண்ணெய். அடுத்தது கருவா இலை எண்ணெய். அடுத்தது புல் எண்ணெய். புல் எண்ணெய். சரி, அந்த சிட்ரோனெல்லா இதெல்லாம் சொல்லுவாங்க. சரி, அடுத்தது அந்தி. அடுத்தது நைட்ரோபென்சின். சரியா?